கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினத்துல ஒரு வசனத்தை குறித்து நம்ம தியானிக்க இருக்கிறோம். சங்கீதம் நாலாம் அதிகாரம் எட்டாவது வசனம். சமாதானத்துடனே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன், கர்த்தாவே நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். சமாதானம் தருகிறவர் கர்த்தர் தான், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். இயேசு சொன்னாரு, நான் உங்களுக்கு சமாதானத்தை வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னார். இந்த உலகத்துல நம்ம பிரச்சனைகள், பாடுகள் எல்லாம் இருக்கும் பொழுது நம்மளால சமாதானத்தால இருக்க முடியல. ஒரு யாராவது பார்த்தீங்கன்னா, எங்கேயாவது நிம்மதி கிடைக்குமா அப்படின்னு கேட்பாங்க. எங்கேயாவது நிம்மதியா இருக்கலாமாப்பா அப்படின்னு சொல்றவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் தான் நித்திய சமாதானத்தை நமக்கு தருகிறவரா இருக்கிறார். நம்ம சமாதானமா நம்ம நித்திரை பண்ணணும்னா கர்த்தர் இடத்துல வரணும், இயேசு கிட்ட வரணும். ஏன்னா அவர் தான் சமாதானத்தின் பிரபு, சமாதானத்தை நமக்கு தருகிறவராய் இருக்கிறார். ஏன்னா அவர் சிலுவையில பிசாசின் தலையை நசுக்கினார். பிசாசு தான் சமாதானத்தை கெடுக்கிறதுக்கு நம்ம மைண்டை டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்பான். அஹ் உலக காரியங்கள்ல கடன் பிரச்சனைகள், அஹ் ஏதாவது ஒரு பிரச்சனைகளை கொண்டு வந்து நம்ம டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருப்போம். வியாதி பிரச்சனைகள், பிரிவினைகள், நம்ம நெருங்கின இருந்தவர்களை அஹ் ஏதாவது ஒரு நம்முடைய வார்த்தையில ஏதாவது ஒரு சூழ்நிலையில பிரித்து நம்மளை வந்து பிரிவின் வேதனையில தள்ளிடுவான். இந்த மாதிரி காரியங்களை யாராவது இருக்கீங்களா? ஆண்டவர் இந்த நேரத்துல உங்களுக்கு நான் சமாதானம் தருவேன்னு சொல்லுகிறாரு. சுகமாய் நம்மளை நித்திரை பண்ண அவர் சுகமாய் ஆஹ் தங்க பண்ணுவேன் நமக்கு வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரு. இந்த வசனத்தை நம்ம விசுவாசிப்போம். அவர் சமாதானத்தின் காரணர் அவர்தான். சமாதானத்தை கொடுக்கிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவரால தான் முடியும். ஏன்னா அவரு ஆஹ் இந்த உலகத்துல தன்னையே பலியா ஒப்பு கொடுத்தார். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக, நம்முடைய அக்கிரமங்களுக்காக தன்னையே ஜீவ பலியாய் ஒப்பு கொடுத்தார். அவர் தான் நமக்கு சமாதானத்தை தருகிறவராக இருக்கிறார். நம்ம ஒரு தவறு செஞ்சிட்டோம், ஒரு பாவம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதுக்கு நமக்கு தண்டனை உண்டு. அந்த தண்டனையை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே நமக்காக ஏற்றுக்கொண்டார். அதனால அவருடைய அஹ், நாமத்தை நம்ம விசுவாசிப்போம். நமக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் அடிக்கப்பட்டார், ரத்தம் சிந்தினார் என்றதை நம்ம ஒப்பு கொடுக்கும் பொழுது அவர் தான் நமக்கு ரட்சிப்பு தருகிறவராக இருக்கிறார். அவருடைய ரத்தத்தை நம்ம பாவங்களை கழுவியாச்சு என்று நம்ம பாவங்களை அறிக்கை செய்து ஒப்பு கொடுத்தோம்னா நமக்கு சமாதானம் தான். உலகத்துல எந்த மனிதராலும் நமக்கு சமாதானம் தர முடியாது. பணத்தினாலேயும் நமக்கு சமாதானம் தர முடியாது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவரால் மட்டும்தான் நமக்கு சமாதானம் தர முடியும். அப்படி சமாதானத்தை இன்று உங்களுக்கு தருவார். சமாதானத்தை தருகிறவர் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். அவர் சுகமாய் நம்மளை தங்க பண்ணுவார். நமக்கு எந்த இடத்துல இருக்கீங்களோ அந்த இடத்துல நம்ம சுகமா இருக்கணுமா, தங்க பண்ணணுமா, ஆண்டவர்கிட்ட கேளுங்க. அவர் தான் சமாதானத்தின் பிரபு. உங்களுக்கு இந்த வார்த்தையின் மூலமாக சமாதானத்தை தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார்கள். God bless you.